அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கிற ஒரு பெரிய விஷயம் என்னன்னாக்கா, இந்த சொந்தக்காரங்க அக்கம் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க தாங்க. எப்படி வந்து அவங்க மனநிலைமை இருக்குன்னே தெரியாது. எப்போ பார்த்தாலும் வருவாங்க, எப்படி வந்து அவங்க மனசில் நினைக்கிறாங்கன்னே தெரியாது. பார்த்தா சிரித்து தான் பேசுவாங்க, ஒரே கண் திருஷ்டியாக இருக்கும். இல்லைன்னா சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்போ பாரு பக்கத்து வீட்டில் இருந்தெல்லாம் வந்து சண்டை சச்சரவாக இருக்கும். நம்மளை பார்த்தாலே ஆகாதுன்ற மாதிரி இருப்பாங்க. மனசுக்குள்ளே என்ன வச்சுருக்காங்கன்னே தெரியாது. ஏன்னா நம்ம அவங்கக்கிட்ட பேசி கூட இருக்க மாட்டோம். ஆனாலும் நம்மளை வந்து எப்போ போனாலுமே ஒரு அப்படியே உருன்னு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் நம்மளை வேணும்ட்டு எப்போ வம்பிழுக்கலான்னே இருப்பாங்க. இந்த மாதிரி வந்து நிறைய தொல்லை இருக்குங்க. இதுலேருந்து விடுபடணுமா? ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. Channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டே டு டே லைஃப்பில் வர அத்தனை பிரச்சனைக்கான தீர்வுகள் வந்து சிறு சிறு தாந்திரீக பரிகாரம் மூலமாக தீர்க்க முடியுங்கிறத வந்து நான் இதில் கிளியராக சொல்லியிருக்கேன். எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு உண்டு. எந்த பிரச்சனையும் கண்டு பயந்து ஓட வேண்டிய அவசியம் இல்லை. தவறான முடிவுக்கு போக வேண்டிய அவசியமும் கிடையாது. இதெல்லாம் 5 ரூபா 10 ரூபாயில் இருக்கிற வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு பண்ணுற தாந்திரிக பரிகாரங்கள் தான். உங்களுக்கு நல்லா வந்து பாசிட்டிவ் எனர்ஜியை க்ரியேட் பண்ணி உங்களை சுற்றி நல்லா ஆரா க்ரியேட் பண்ணி உங்களை அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் கொண்டு வரும். ஒருவேளை அந்த இதெல்லாம் வந்து உங்களை கை தூக்கி விடுறதுக்கு தான். அடுத்து வந்து உங்களுக்கு இப்போ முழுவதுமாக பிரச்சனையே இல்லாமல் இருக்கணும்னாக்கா நான் சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள்லாம் தரேன், அதை வச்சுக்கோங்க. 100% வந்து உங்களுடைய லைஃப்பில் வந்து எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். இப்போ நீங்கள் வந்து வீடியோக்குள்ளே போய் இந்த இதெல்லாம் தாந்திரிக பரிகாரத்தெல்லாம் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்கள். ஓகேங்களா? இதுலேருந்து விடுபடுறதுக்கு வந்து ஒரு தாந்திரிக பரிகாரம் சொல்லியிருக்கேன், பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரே எதிரி தொல்லைங்க. ஆஃபீஸ்லேயும் சரி, வீட்லேயும் சரி, சொந்தக்காரங்களாகவும் இருக்கட்டும், பக்கத்து வீட்டுக்காரங்களாக இருக்கட்டும், எப்போ நம்மளை வந்து அட்டாக் பண்ணலாம், எப்போ இவனை வந்து கீழே தள்ளலாம் அப்படிங்கிற ஒரு யோசனையோடய இருக்க மாதிரி இருக்கும். வம்புக்கு இழுத்துட்டே இருப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்லேயே உட்கார முடியாதுங்க, அப்படியே போட்டு பொசுக்குவாங்க சுற்றி இருக்கிற இவங்க மேலதிகாரியோ இல்லை கீழே இருக்கிறவங்க கூட சரியாக ஒர்க் பண்ண மாட்டான், நம்மளை டார்ச்சர் பண்ணுவான். மேலே இருக்கிறவங்க வந்து அவனும் டார்ச்சர் பண்ணுவான். அந்த மாதிரி நிறைய டார்ச்சர் சில பேரால் மட்டும் ஸ்பெசிஃபிக்காக சில பேருக்கு இருக்கும். அது வந்து தாங்கவே முடியாது. அக்கம் பக்கத்து வீட்டில் கூட சில பேருக்கு வந்து தொல்லை ஜாஸ்தியாக இருக்கும். இந்த மாதிரி நிறையா இருக்கும். அதுலேருந்து வந்து வெளியில் வரத்துக்கு தான் வந்து நான் இந்த தாந்திரிக பரிகாரத்தை சொல்லியிருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, இந்த மாதிரி வந்து ஒரு பூண்டு எடுத்துக்கோங்க, உரிச்ச பூண்டு இந்த மாதிரி உரித்து வச்சுக்கோங்க. ஓகேவா? இதில் என்ன பண்ணுங்கன்னா, உங்களுக்கு ஒரு பூண்டுக்கு ஒரு எதிரி பேர் தான் எழுதணும். நமக்கு வந்து பல எதிரி கூட இருக்கலாம், அதெல்லாம் தெரியாது. இதில் வந்து அவங்க பேரை எழுதுங்க.
ஓகேங்களா? அந்த பூண்டில் வந்து அவங்க பேரை எழுதிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, இதை கையில் வச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்கிறபடி அதை அப்படியே செய்யுங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இந்த பூண்டை வந்து கையில் பேர் எழுதிட்டீங்க இல்லையா, கையில் வச்சுட்டு 3 தடவை நான் சொல்கிறத சொல்லுங்கள். அதாவது வந்து அந்த யார் அந்த பர்டிகுலர் பர்சனோ அவங்கள நினச்சிட்டு அவங்க பேரை சொல்லி, நீ வந்து உன் கண்ணால் என்னை பார்க்கக்கூடாது, நீ வந்து என்னை தொடக்கூடாது, நீ வந்து என்னை பற்றி நினைக்கக்கூடாது, நீ நான் இருக்கிற இதுக்கே வரக்கூடாது, என் வம்புக்கே நீ வரக்கூடாது அப்படின்னு சொல்லி 3 தடவை இதை சொல்லணும். அதாவது நீ என்னை கண்ணால் பார்க்கக்கூடாது, நீ என்னை பற்றி நினைக்கக்கூடாது, நீ என்னை தொடக்கூடாது, நீ நான் இருக்கிற பக்கத்துக்கே நீ வரக்கூடாது, என் வம்புக்கே நீ வரக்கூடாது அப்படின்னு சொல்லி 3 தடவை வந்து சொல்லுங்கள். சொல்லிவிட்டு என்ன பண்ணுங்கன்னாக்கா, இந்த பூண்டு இருக்குது பார்த்தீங்களா, வீட்டோட வெளியில் போயிட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல மண்ணில் வந்து இதை புதைச்சி விட்ருங்க. ஓகேவா? இப்போ புரிஞ்சிடுச்சுல்ல? ஃபஸ்ட்டு வந்து பூண்டை எடுத்துக்கிறீங்க, அதில் வந்து அந்த எதிரியோட பேரை எழுதுறீங்க. ஒரு பூண்டில் ஒரு எதிரி பேர் தான் எழுதணும். 10 எதிரியை வச்சுட்டு வரிசையாக உட்காந்து எழுதிட்டு இருக்காதீங்க. அதுக்கப்புறமா அந்த பூண்டை எடுத்து கையில் வச்சுக்கிறீங்க, உள்ளங்கையில். இன்னொரு வலது உள்ளங்கையால் மூடிட்டு நீ வந்து அந்த எதிரி பேரை சொல்லி, நீ என் பக்கம் வரக்கூடாது, என்னை கண்ணால் பார்க்கக்கூடாது, என்னை தொடக்கூடாது, என்னை பற்றி நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி 3 தடவை சொல்லிவிட்டு thank you thank you தேங்க்யூன்னு வந்து பிரபஞ்சத்துக்கு சொல்லிடுங்க. சொல்லிவிட்டு, ஏன்னா இது எல்லாமே பண்ணுறது நமக்கு பிரபஞ்சம்தான். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து இந்த பூண்டை என்ன பண்ணுங்கன்னா, எடுத்துகிட்டு போய் வீட்டோட வாச பக்கம், கொல்லை பக்கமோ வெளி பக்கமோ எங்கேயாவது ஒரு இடத்துல மண்ணில் கொண்டு போய் புதைச்சிடுங்க. இவ்வளோ தான் நீங்கள் பண்ண வேண்டியது. நீங்கள் பாருங்களேன், அவன் கிட்டக்கவே வரமாட்டான். அவனோ அவளோ யாரோ அவங்க வந்து உங்கள் பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு சுச்சுவேஷனை வந்து அது உருவாக்கும். இது வந்து ரொம்ப ரொம்ப உங்களை டார்ச்சர் பண்ணுறவங்க யாராவது இருந்தாக்க 100% பண்ணுங்கள். இது வந்து சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு தாந்திரிக பரிகாரம். இது இதை பண்ணி பாருங்கள். நீங்கள் பண்ணிவிட்டு வந்து எனக்கு கமெண்ட்ஸில் போடுங்க.
எப்போவுமே வந்து பணம் வந்து ஒரு வெள்ளம் மாதிரி நம்மக்கிட்ட வந்துட்டே இருக்கணும், பண பஞ்சமே எப்போவுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு வந்து இந்த வீடியோவை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். ஒரு சின்னதான ஒரு தாந்திரிகம் போட்டிருக்கேன், பண்ணி பாருங்க. பணம் வந்து நம்மக்கிட்ட எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கணுங்க. பணம் இல்லைன்னா நம்மளால் எதுவுமே மூவ் பண்ண முடியாது. இது மாதிரி இருக்குது, இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. அப்போ நீங்கள் வந்து என்ன நிறைய வந்து நமக்கு இருக்கும், வீடு கட்டணும்னு இருக்கும், பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னு இருக்கும், நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து பணம் இருந்தால் தான் முடியும். அந்த மாதிரியான கண்டிஷன்ஸில் நம்ம இருப்போம். அடுத்த ஸ்டெப்பு நம்ம மூவ் பண்ணணுன்னாலே நமக்கு பணம் வேணும். வீட்டை விட்டு இறங்கினாலே நமக்கு கையில் 100 ரூபாய் வேணும்பாங்க சில பேர். அது மாதிரியான சுச்சுவேஷன் தான் இப்போ நமக்கு இருக்குது. ஸோ இதுக்கு வந்து நான் ஒரு சின்னதான ஒரு இது சொல்கிறேன், தாந்திரிகம் சொல்கிறேன். இதை வந்து எப்படி பண்ணணுங்கிறதையும் நான் போடுறேன், அதுக்கப்புறமா டெமோவும் போடுறேன். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னாக்கா, ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் எப்போ வேணாலும் பண்ணலாம். ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு நல்ல ஒரு சில்வரில் ஸ்டீலில் ஸ்பூன் இருக்கும் பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கோங்க. அதை என்ன பண்ணுங்கனாக்கா, ஒரு ஊதுவத்தி எடுத்து அதுக்கு வந்து அந்த புகையை காமிங்க. ஊதுவத்தியில் வந்து அந்த இதை வந்து காமிங்க, எல்லா பக்கமும் காமிங்க. காமிச்சிட்டு அந்த ஸ்பூனில் பேக் சைடு வந்து உங்கள் பேரை எழுதுங்க. ஃப்ரண்ட்டில் வந்து எனக்கு இவ்வளோ பணம் வேணும், எனக்கு 2 லட்ச ரூபாய் வேணும், எனக்கு 3 லட்ச ரூபாய் வேணும், ஃப்ரண்ட்டில் எழுதுங்க. எழுதிட்டு என்ன பண்ணுங்கன்னாக்க, அந்த ஸ்பூனை எடுத்து சால்ட்டு லவங்க பவுடர் கலந்து வச்சுக்கோங்க. எப்போவுமே ஒரு இதில் வச்சுக்கோங்க, ஒரு கப்பில் சால்ட்டும் லவங்க பவுடரும் கலந்து அதில் வந்து நீங்கள் அந்த ஸ்பூனை வச்சு இப்படி சுற்றுங்க. உங்களுடைய இதை சொல்லுங்கள், உங்கள் கோரிக்கையை சொல்லுங்கள். கோரிக்கையை சொல்லிவிட்டு அந்த ஸ்பூனை நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்கள் வீட்டில் வந்து ஏதாவது செடி இருந்ததுன்னா, அதாவது கசப்பான இதெல்லாம் இருக்கக்கூடாது, எது வந்து நல்ல சுவையான இல்லை பூ செடி இந்த மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதில் வந்து அந்த ஸ்பூனை வந்து புதைச்சிடுங்க. இது வந்து பண்ணி பாருங்கள். இல்லை ஃப்ரூட்ஸ் இருக்கிற மரம் இருந்ததுன்னா அதில் புதைக்கலாம். அந்த மாதிரி நல்லா வந்து திதிப்பான ஃப்ரூட்ஸ் வர மரம் அந்த மாதிரி இதில் கூட நீங்கள் அதை புதைக்கலாம். இதை வந்து புதைச்சி வச்சுடுங்க. அப்போ அந்த நீங்கள் அந்த புதைச்ச டைம்லேருந்து உங்களுக்கு வந்து பணத்தோடைய இது வந்து உங்களுடைய கோரிக்கை நீங்கள் என்ன எழுதியிருக்கீங்களோ அது வந்து நிறைவேறத்துக்கு ஸ்டார்ட் ஆகும். இது வந்து பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ஈஸியான மெத்தடு. இது எப்படி பண்ணணுங்கிறதையும் நான் வந்து இங்கே டெமோ போடுறேன். இதையும் பாருங்கள். பார்த்துட்டு அது பிரகாரம் பண்ணுங்கள். 100% வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து எல்லா விதமான சக்ஸஸையும் பிரபஞ்ச சக்தியோடு நம்மளை இணைச்சிட்டு சக்ஸஸ் ஆகிறதுக்கு வந்து வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதை விட்டுடாதீங்க. இதை வந்து மூட நம்பிக்கையெல்லாம் நினைக்காதீங்க. கம்பல்சரி இதெல்லாம் வந்து எல்லாருமே பண்ணி பார்த்துட்டு தான் இதெல்லாம் சொல்லியிருக்கிறது.
ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, நார்மல் ஸ்பூன். இல்லைன்னா இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி விஷயத்துக்குன்னு நீங்கள் ஒரு புது ஸ்பூனை கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அடுத்து என்ன பண்ணுங்கனாக்கா, இந்த ஸ்பூன் வந்து இந்த ஸ்பூன் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து நல்லா அகர்பத்தியோட புகை காமிக்கணும் நம்ம. இந்த பாருங்க, ஒரு 2 மினிட்ஸ் ஃபுல்லாக ஸ்பூன். அதாவது இது வந்து நம்ம கிளென்சிங் பண்ணுறது, அதாவது க்ளீன் பண்ணுறோம் இதை. அடுத்து என்ன பண்ணுறீங்கன்னாக்கா, பண விஷயமா இருந்தால் க்ரீன் கலர் பென் யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, எது வேணாலும் ரெட்டோ இல்லை ப்ளூவோ எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து மார்க்கர் பென்னு க்ரீன் வச்சுருக்கேன். ஸ்பூனோட பேக் சைடு வந்து உங்கள் பேரை எழுதுங்க. நான் எழுதியிருக்கேன், என் பேரை எழுதியிருக்கேன், ஓகேங்களா. அதுக்கப்புறம் எனக்கு வந்து இவ்வளோ ரூபா வேணும், இவ்வளோ அமௌண்ட்டு வேணும், இது வந்து என்னுடைய கோரிக்கை, இத்தனை நாளுக்குள்ளே வேணும்னு இருக்கும் இல்லையா, அதை வந்து ஸ்பூனோட ஃப்ரண்ட் சைடில் எழுதணும்.
சும்மா இதில் வந்து 30ஆம் தேதிக்குள்ளே எனக்கு 3 லட்ச ரூபாய் வேணும் அப்படின்னு எழுதியிருக்கேன். ஓகேவா? இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு என்ன கோரிக்கையோ அதை எழுதுங்க. எழுதிட்டு என்ன பண்ணுங்கன்னாக்கா, இந்த ஸ்பூனை வந்து நல்லா வந்து இது அதாவது பூச்செடியாக இருக்கலாம், இல்லைன்னா பழ மரமாக இருக்கலாம், கசப்பு இல்லாத எந்த விதமான செடி உங்கள் வீட்டில் இருந்தாலும் அதில் வந்து இந்த ஸ்பூனை வந்து நம்ம புதைச்சி வைக்கணும். அதையும் காமிக்கிறேன் நான்.
இது வந்து சால்ட்டும் இந்த பட்டை பவுடரும் போட்டது. இதில் வந்து இந்த ஸ்பூனை வந்து நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு தான் நீங்கள் இதை கொண்டு போய் இந்த செடியில் நல்லா இந்த செடியில் வந்து புதைக்கணும். ஓகேங்களா? நம்ம எழுதியிருக்கிற ஸ்பூன் இது.
இது மணி பிளான்ட்டு. நான் மணி பிளான்ட்டில் புதைச்சிருக்கேன். இந்த பாருங்க, புதைச்சி வச்சிடுங்க, அவ்வளோதான்.
சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாரையுமே இந்த தாந்திரிக பரிகாரத்தெல்லாம் செஞ்சு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வெளியில் வந்துடலாம். இதை தவிர நான் சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்களும் தரேன். நீங்கள் வந்து எதை கண்டும் பயப்பட வேண்டாம். கட்டாயம் வந்து எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடியது தான். எங்கிட்ட என்னுடைய HERBAL PRODUCTS எல்லாமும் இருக்குது. தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, ஃபேஸில் நல்லா க்ளோ வர்றதுக்கு எல்லாத்துக்குமே என்கிட்ட HERBAL ப்ராடக்ட்ஸும் இருக்குது. நீங்கள் வந்து ஏதாவது வேணும்னாக்க என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.